Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, parichaya form எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, சரி, தெரியாதவங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், இதில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்துக்கலாம். முதல்ல தக்ஷிண பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, தமிழ்நாடு, திருச்சிராப்பள்ளி. தக்ஷிண பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, திருச்சிராப்பள்ளி. parichaya பரீட்சா, இந்த parichaya அப்படிங்கிற தேர்வு, இதோடைய ஆவேதன் பத்திர அப்படின்னா விண்ணப்ப படிவம். parichaya examination application form அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே பரீட்சா சுல்க் அப்படின்னு 150, அதுக்கப்புறம் விளம்பு சுல்க் அப்படின்னு 10 கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பிரச்சாரக்கு அவங்க வந்து அனுதானம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி, நிபந்த் விளம்பு சுல்க்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது only for Tamil Nadu state and Puducherry except Chennai. அதாவது இது யாருக்கு மட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைப் ஆஃப் ஃபார்ம் வந்து தமிழ்நாடுக்கும் அதுக்கப்புறம் புதுச்சேரிக்கும் தான், அதாவது சென்னையை தவிர அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஜனவரியா ஜூலையா அப்படின்னு கேட்டுட்டு அதில் வந்து நம்ம சர்க்கிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜனவரினா ஜனவரி, ஜூலைனா ஜூலை சர்க்கிள் பண்ணிவிட்டு ஷன்னா வருடம் 2000, இப்போ 24னா 24 அப்படின்னு எழுதிக்கோங்க. நீங்கள் என்ன மாதம் எழுதுறீங்களோ, இப்போ நான் வந்து ஜூலை அப்படின்னா ஜூலை அப்படின்னு எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் விண்ணப்ப படிவத்தை நிரப்புவதற்கு முன் பின்பக்கம் அச்சிடப்பட்டுள்ள முக்கிய குறிப்புகளை அவசியம் படிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளுக்கு வந்து சில முக்கிய குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் கொடுத்துருக்காங்க. தேர்வு விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிட வேண்டிய அனைத்து விவரங்களையும் ஆசிரியர் அல்லது பெற்றோர் துணையுடன் மாணவர்கள் தாங்களே நிரப்ப வேண்டும். ஓகேவா? ஸோ யாராவது ஒருத்தர் பெற்றோர்கள் இருக்கணும் அல்லது ஆசிரியர் இருக்கணும். மாணவரின் பெயரை பள்ளி சான்றிதழில் உள்ளபடி தெளிவான எழுத்துக்களில் குறிப்பிட வேண்டும். ஸோ வந்து அதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ப்ராசஸ் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கரெக்டாக எப்படி சர்டிஃபிகேட்டில் இருக்கோ அதே மாதிரியே நீங்கள் வந்து இனிஷியல் வித் இனிஷியலோட கொடுக்கணும். தேர்வு கட்டணத்தை கீழே குறிப்பிட்டுள்ள வங்கிகளில் கரண்ட் அக்கௌண்ட்டில் பணமாக மட்டும் செலுத்தவும், செக் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆமாம், இந்த வந்து நம்ம கட்டுறோம் இல்லையா, பிரச்சாரம் கட்டுறோம் இல்லையா, அவங்க வந்து இவங்க சொன்ன மாதிரி கரண்ட் அக்கௌண்ட்டில் தான் நம்ம பணமாக செலுத்தணும், செக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. ஓகே, ஸோ இதை பயன்படுத்தி நம்ம அனுப்பிச்சிக்கலாம். அடுத்தது தேர்வு கட்டணம் செலுத்திய பேங்க் ஒரிஜினல் சலானுடன் கூடிய விண்ணப்ப படிவங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். இப்போ நீங்கள் வந்து இந்த form fill up பண்ணி இவங்களுக்கு பணம் அனுப்பிச்சினதுக்கப்புறம் அவங்க சீல் பண்ணி ஒரு இது கொடுப்பாங்க, சலான். ஸோ அதையும் இந்த ஃபார்ம் கூடயே நீங்கள் அனுப்பணும். ஸோ பெறப்பட்ட தேர்வு கட்டணம் எக்காரணத்தை கொண்டும் திரும்ப தரப்பட மாட்டாது. இப்போ நம்ம அவசரப்பட்டு அனுப்பிச்சிருவோம், சில குழந்தைங்க எழுத முடியாது, ஊருக்கு போகிறோம், இல்லை நான் படிக்கலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம சபா பொறுப்பு கிடையாது. நீங்கள் அனுப்பினது அனுப்பினது தான், திரும்ப கொடுக்க மாட்டாங்க. நகல் ஜெராக்ஸ் காப்பி விண்ணப்ப படிவம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒருவேளை உங்கள்கிட்ட இல்லாமல் யாராவது ஒருத்தர் புக் வச்சுருக்காங்க, இதை ஜெராக்ஸ் எடுத்து அனுப்பிச்சினிங்க அப்படின்னா அது ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதில் நம்பர் இல்லை. ஆக்சுவலாக பிராத்மிக் அதிலலாம் பார்த்திங்கன்னா நம்பர் சீல் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி.
50 மாணவர்களுக்கு தேர்வு கட்டணம் செலுத்தியிருந்தால் மட்டுமே தனித்தேர்வு மையம் வழங்கப்படும். ஆமாம், இப்போ ஒருவேளை நீங்கள் தனியாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் 50 மாணவர்களுக்கு மேலே சேர்த்துருந்தீங்கன்னா தான் தனித்தேர்வு மையம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நவம்பர் 15 மே 15ஆம் தேதிக்கு பிறகு அனுப்பும் ஒவ்வொரு தேர்வு விண்ணப்ப படிவத்திற்கு ரூபாய் 10 தாமத கட்டணம் கண்டிப்பாக அனுப்ப வேண்டும். அதான் அங்கே கொடுத்துருந்தாங்க இல்லையா, தாமத கட்டணம் 10 ரூபாய் அதான் அங்கே போட்டிருந்தாங்க. ஸோ நவம்பர் 15, அதாவது நீங்கள் ஜனவரியில் எழுதுறதா இருந்தால் நவம்பர் 15க்குள்ளே, ஜூலையில் ஜூன் ஆர் ஜூலை வரும் இல்லையா, ஜூலையில் எழுதுறதா இருந்தால் மே 15க்குள்ளே. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணிடணும், பணம் கட்டி ஃபார்ம் அனுப்பிச்சுட்றணும். அதுக்கு மேலே நம்ம பண்ணோம்னா 10 ரூபாய் தாமத கட்டணம் அனுப்பணும். நவம்பர் 25 மே 25ஆம் தேதிக்கு பிறகு அனுப்பும் விண்ணப்ப படிவங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட இயலாது. ஸோ இந்த தேதிக்கு மேலே நீங்கள் கொடுக்கக்கூடாது. தேர்வுக்கான நுழைச்சீட்டு உரிய நேரத்தில் ஆசிரியர் அல்லது தனித்தேர்வர் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் யாருக்கிட்ட படிக்கிறீங்களோ அவங்க, அல்லது நீங்கள் ஸ்கூலில் படிச்சிங்கன்னா ஸ்கூலுக்கு, இந்த மாதிரி அவங்க கரெக்டான டயத்துக்கு அவங்களுடைய அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க. எக்காரணத்தை கொண்டும் தேர்வு மையம் மாற்றப்பட மாட்டாது. ஸோ தேர்வு மையத்தெல்லாம் அவங்க மாற்ற மாட்டாங்க. தேர்வு எழுத செல்லும் மாணவர்கள் ஹால் டிக்கெட்டை மறவாமல் உடன் எடுத்து செல்ல வேண்டும். அவங்க வந்து ஹால் டிக்கெட் நீங்கள் ஸ்டூடெண்ட் வந்து பத்திரமா எடுத்துகிட்டு போகணும். தேர்வர் தவிர வேறு எவரும் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தேர்வு முடிவுகள் www.hindisabhatrichy.com என்ற இணையதள முகவரியில் வெளியிடப்படும். ஓகே, நீங்கள் எழுதி 1 மந்த்துக்குள்ளே இது உங்களுக்கு ரிசல்ட் 1 மந்த் அல்லது 1.5 மந்த்துன்னு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்துடும். தேர்ச்சி அடைந்தவர்களுக்கான சான்றிதழ் ஆசிரியர், தனித்தேர்வர் பள்ளியின் முகவரிக்கு குறிப்பிட்ட நேரத்தில் அனுப்பி வைக்கப்படும். ஸோ அதே மாதிரியே அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸும் கொடுத்துருவாங்க. தேர்வு மற்றும் தேர்வு முடிவு தொடர்பான விஷயங்களில் தேர்வுத்துறையின் முடிவே இறுதியானது. ஓகே, ஸோ இது வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நம்ம இப்போ எப்படி form fill பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஏன்னா நீங்கள் படிக்க மாட்டீங்க. ஸோ ஒரு வேளை படிச்சிங்க அப்படின்னா இதை கேட்கும்போது கொஞ்சம் காதில் கேட்டோம்னா நம்மளுக்கு ஓ இப்படி ரூல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, சரி, parichaya கேந்திரகா நாம் எக்ஸாம் சென்டர்னு அவங்களே அழகாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஊரில் எழுதுறீங்க, இப்போ அதெல்லாம் கூட இருக்குது இல்லையா? இப்போ நம்ம திருப்பூர் அப்படின்னா திருப்பூரில் நான் இந்த ஏரியா, இப்போ நாங்கள் பல்லடம் சைடு, இல்லை வந்து இந்த பக்கம் இங்கே வந்து ஸ்மார்ட் மாடர்ன் ஸ்கூல் அந்த மாதிரி போடுவாங்க. ஸோ அங்கே நம்ம ஏகேஆர் ஸ்கூல் அந்த மாதிரி நம்மளுக்கு எது வேணுமோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து சென்டரோட பேர் எழுதிக்கலாம். நம்ம திருப்பூர் அப்படின்னு கூட போட்டுக்கலாம். அடுத்தது parichaya கிரம் சங்கியா அப்படின்னு கேட்டிருக்காங்க, எக்ஸாம் ரோல் நம்பர். ஸோ இது நம்மளுக்கு வராது, இது நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு கிரம் சங்கியா வந்து வராது இல்லையா? ஸோ அதனால் நம்ம இது போட தேவையில்லை. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பரீட்சார்த்தி கா பூரா நாம் ஹிந்தி மே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அங்கிரேஜி மே இன் பிளாக் லெட்டர்ஸ். எல்லாமே நீங்கள் கேபிட்டல் லெட்டரே எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போது ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பரீட்சார்த்தி கா பூரா நாம், யார் எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த ஸ்டூடெண்ட்டோடைய பேர். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஹிந்தியில் எழுதணும். இப்போ நான் வந்து கிருத்திகா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இங்கே எழுதுகிறேன். ஸோ உங்களுடைய தெரிஞ்சால் இதை எழுதுங்க, தெரியாட்டி இதை அப்படியே விட்டுருங்க. ஓகேவா? ஸோ ஹிந்தியில் ஃபஸ்ட்டு எழுதுகிற யாருக்கும் தெரியாது, உங்கள் ஆசிரியரை விட்டு எழுத சொல்லிக்கோங்க. அடுத்தது நான் பிளாக் லெட்டர்ஸில் எழுதணும் இல்லையா? ஸோ நான் இப்போ எழுத போகிறேன் பாருங்கள். KIRUTHIGA. நான் சும்மா ரஃப்பாக தான் எழுதியிருக்கேன். So B Kiruthika. Okay, அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சும்மா ஏதோ ஒரு டேட் ஆஃப் பர்த் எழுதுகிறேன் அப்படின்னா 12/11. இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா டேட்டு மந்த்து இயர். ஸோ இங்கே புள்ளிலாம் வைக்க முடியாது, சாரி. 12/11/2011. ஓகே, ஸோ இது ரெண்டு டேட்டு, இது ரெண்டு மந்த்து, இது நாலும் year. Okay, date month year எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஸ்திரீ ஆர் புருஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதாவது பெண்ணா ஆனா. நம்ம ஸ்திரீ அப்படின்னுங்கிறதுனால இதை இது பண்ணிக்கலாம், இல்லை டிக் பண்ணிக்கலாம். ஓகே, சரி. நெக்ஸ்ட்டு வந்து பிதாக்கா நாம் அங்கிரேஜிமே, அதாவது இதுவும் பிளாக் லெட்டர்ஸ் கேபிட்டல் லெட்டர் தான் எழுதணும் நீங்கள். ஸோ நான் எழுதுகிறேன் பாருங்கள். இப்போ அந்த பாப்பாவோட சர்டிஃபிகேட்டில் எப்படி அவங்க அப்பா பேர் இருக்கோ அதே மாதிரி நம்ம மாற்றாமல் நம்ம எழுதணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி கேப்ஸில் நீங்கள் எழுதிக்கோங்க கேபிட்டல் லெட்டரில். அடுத்தது பார்த்திங்கன்னா பரீட்சார்த்தி கா பூரா பத்தா அங்கிரேஜி மே ஷாஃப் அக்ஷரோ மே லிக்கேன். அடுத்தது ரப்பர் ஸ்டாம்ப் ந லகாயேன், அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, ஆங்கிலத்தில் தெளிவான எழுத்துக்களால் எழுதுங்க, ரப்பர் ஸ்டாம்பெல்லாம் இதில் வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து போஸ்டல் அட்ரஸ். ஸோ இப்போ நான் வந்து எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன், 4/602 பாரதி நகர். கொஞ்சம் இடம் விட்டுக்கலாம், ஒரே பெரிய பேராக இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கண்டினியூவாக எழுதிக்கிங்க பாரதி நகர். இப்போ வந்து நாங்கள் சும்மா என்னது எதென்ன போடலாம், தொட்டிப்பாளையம்னு வச்சுக்கோங்களேன். தொட்டி பாளையம். ஸோ இங்கே வந்து நான் திருப்பூர் எழுதுகிறேன்.
திருப்பூர் 3 4 ஏதோ ஒன்று, அது என்ன வருதோ அதை எழுதிக்கிங்க. பின்கோடு இங்கே எழுதிக்கோங்க, 641 603 அப்படின்னு எழுதிக்கோங்க. ஃபோன் நம்பர் வந்து நம்ம சும்மா என்ன ஃபோன் நம்பரோ 10 இலக்க எண் அதை வந்து நீங்கள் எழுதிடுறீங்க. எழுதிட்டு मैं प्रमाणित करता करती हूँ कि यह आवेदन मेरे विद्यालय में अध्ययन करता करती है. அதான் நான் வந்து இதை உறுதி கொடுக்குறேன், இது வந்து என்னுடைய பள்ளியிலேருந்து இது அனுப்பப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி இது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு பரீட்சார்த்தி கே ஹஸ்தாக்ஷர், அதாவது யார் எழுதுறீங்க, இங்கே கிருத்திகா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து சைன் பண்ணணும். அவங்க எப்படி போடுவாங்களோ அந்த மாதிரி சைன் பண்ணணும். இங்கே வந்து அத்தியாபக்க, அதாவது பிரச்சாரக் ஆர் டீச்சர், ஸ்கூல் மூலமாக அனுப்புனாங்கன்னா டீச்சர், இல்லைனா அவங்க பிரச்சாரக் தனிப்பட்ட முறையில் படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஹிந்தி ஆர் இங்கிலீஷில் வந்து சைன் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதாம்மா இது. இங்கே வந்து ஃபோன் செல் நம்பர் கேட்டிருக்கிறாங்க, அதாவது பிரமாணித் பிரச்சாரக் சங்கியா. இப்போ டி நம்பர்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னோடது நான் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோன்னு தெரியாது, ஸோ ஏதோ ஒன்று போடுறேன். அடுத்தது ஃபோன் செல் நம்பர் அப்படின்னா ஸோ என்னோடய நம்பர் என்னவோ அதை நான் இங்கே வந்து எழுதிடுவேன். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி form fill பண்ணி அனுப்பிட வேண்டியதுதான். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.